மகான் தத்துவராயர் ஒரு செய்தியை தெளிவாக குறிப்பிடுகிறார். தனக்கு குரு துரிய நிலையை அருளிய கடவுள் யார் என்று. அதற்கு முன்னால் நாம இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். வேதம் நான்கு என்பது ரிக், யசூர், சாமம், அதர்வனம். ஆகமம் முப்பது. ஆகமம் முப்பது என்பது சைவ ஆகமம் இருபத்தி எட்டு, வைணவ ஆகமம் இரண்டு, இதிகாசம் என்பது இரண்டு. என்னவென்றால் மகாபாரதம் ஒன்று, மற்றொன்று ராமாயணம். புராணம் என்பது பதினெட்டு. பதினெட்டு புராணம் என்னவென்றால் சிவபுராணம் பத்து, விஷ்ணு புராணம் நாலு, பிரம்ம புராணம் ரெண்டு, அக்னி புராணம் ஒன்று, சூரிய புராணம் ஒன்று, மொத்தம் பதினெட்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். தனக்கு குரு துரிய நிலையை அருளியவர் நான்கு வேதத்திலும் முப்பது ஆகமத்திலும் பதினெட்டு புராணத்திலும் காட்டப்பட்ட கடவுள் கிடையாது என்பதை ஆழமாக பதிவு செய்கிறார்.